ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 35. இந்த 35வது பாகத்தை இப்போ நான் உங்கள்கிட்ட படிக்கிற இந்த நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கோகர்ண சேத்திரம் வந்து போய்கிட்டு இருக்கேன் மகா சிவராத்திரிக்காக. உங்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும் கோகர்ண சேத்திரம் எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு திருத்தலம் அப்படிங்கிறது. குரு சரித்திர கதைகளை நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து கேட்டிருப்பீங்க. அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு அந்த இரவு நேரம் அந்த பூஜைகளை நம்ம அங்கே இருந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பாவமும் நீங்கிறோம். ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட பயணம் செய்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சில பதிவுகளையும் நீங்கள் வந்து கோகர்ண சேத்திரத்தில் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நம்ம சாய் மோட்டிவேஷன் வீடியோஸ் ரெகுலராக வந்து பாருங்கள். அடுத்த 2-3 நாட்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ பாகம் 35 பாகத்துக்கு முன்னாடி 34வது பாகத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கந்தர்வபுரத்தில் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் வந்து ஒரு ராஜாவோட, அந்த ஊரோட ராஜாவோட, கந்தர்வபுரத்தில் இருக்கிற அந்த ராஜா வந்து ஒரு மடம் அமைத்து கொடுத்துருக்கிறாரு. அங்கே வந்து சகல சௌபாக்கியங்களோடு அவர் வந்து அங்கே வந்து இருக்கார். அதாவது அனைத்து விதமான வசதிகளும் செய்து கொடுத்துருக்காரு அந்த ராஜா, அந்த மன்னர். நிலையாக இவ்வளவு நாள் மறைமுகமாக வாழ்ந்து கொண்டிருந்த நரசிம்ம சரஸ்வதி, அதாவது கொஞ்ச நாள் ஒரு ஊர்லேயும் அடுத்த நாள் இன்னொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நதி சங்கமமாக காட்டுலேயும் மேட்லேயும் வந்து இருந்தவர் இப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு மடத்தில் வந்து நிலையாக தங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கான காரணம் என்னங்கிறதையும் அவர் வந்து சொல்லிட்டார். ஏன்னா இந்த உடல் இந்த பிறவி எடுத்ததற்கான நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான நேரம் வந்துச்சு. அதாவது ஒரு ஊரில் நிலையாக தங்கி இருந்து மக்களுக்கு தேவையான உபதேசங்களை நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு நேரம் நெருங்கிடுச்சுங்கிறத அவர் வந்து உணர்த்துவதற்காகவே இப்போ வந்து அந்த மடத்துலேயே தங்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ அதனால என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் வந்து அவரை பற்றி தப்பாக பேசுகிறாரு. கந்தர்வபுரத்திலிருந்து பக்கத்தில் இருக்கிற குமசிங்கிற கிராமத்தில் வசிக்கும் அவரோட பேர் வந்து திருவிக்ரம பாரதி அப்படிங்கிற ஒரு பெருமாள் பக்தர் நரசிம்மரையே வந்து தன்னோட மானசீகமாக, அதாவது மனசுலேயே வந்து நரசிம்மருக்கு வந்து பூஜை செய்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு பெருமாள் பக்தர் என்ன பண்ணுறாரு, இவரை பற்றி அந்த குமசிங்கிற கிராமத்தில் இருக்க மக்கள்கிட்ட தவறாக பேசுகிறாரு, திட்டுறாரு. அதாவது என்னென்னா, ஒரு சன்னியாசிங்கிறவர் இந்த மாதிரி மடத்தில் வந்து தங்கக்கூடாது, பல்லக்கு ஊர்வலம் வந்து போகக்கூடாது, பல்லக்கு ஊர்வலம்னா என்ன, அவர் மடத்துலேருந்து அந்த ஆத்தங்கரைக்கு குளிக்க போகிறது, சந்தியா வந்தனம் போகிறது, அப்புறம் அனுஷ்டானங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பல்லக்குலேயே வந்து போயிட்டு வராரு. எல்லா வேலைக்கும் செய்து கொடுக்கும் ஆள்லாம் வந்து கூட இருக்காங்க. இந்த மாதிரி ராஜபோக வாழ்க்கையெல்லாம் வாழக்கூடாது, இவர் எப்படி சன்னியாசியா, இவரை போய் மக்கள் எல்லாரும் கடவுளாக வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து விமர்சித்து பேசுகிறாரு. இந்த விஷயம் வந்து சுவாமி நரசிம்ம சரஸ்வதி அவர்களுக்கும் வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அதற்கு வந்து சுவாமி என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத தான் இந்த பாகம் 35 நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சித்த முனிவர் வந்து நாமதாரங்கிட்ட சொல்கிறாரு, குருவை வந்து எப்பொழுதும் போல் அந்த மன்னர், அந்த கந்தர்வபுரத்தோட மன்னர் வந்து தினமும் வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவார், பார்த்துட்டு போவார். உங்களுக்கு ஏதாவது மடத்தில் ஏதாவது நிறை குறைகள் இருக்கா, உங்களுக்கு தேவையான ஏதாவது உதவிகள் வேணுமா, ஏதாவது சௌகரியம் போதுமா, இன்னும் மேற்கொண்டு ஏதாவது வேணுமா, இதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போவார். அங்கே இருக்கிற வேலையாட்கள்லாம் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா எல்லாம் செக் பண்ணுறதுக்காக மன்னன் வருவார். அது மட்டும் இல்லாமல் சுவாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவார். அந்த மாதிரி மன்னன் வந்து வரும் பொழுது சுவாமி சொல்கிறாரு, நரசிம்ம சரஸ்வதி சுவாமியார்கள் சத்குரு, பக்கத்தில் இருக்க ஒரு குமசிங்கிற கிராமத்தில் திருவிக்கிரம பாரதின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா என்னை பற்றி வந்து அந்த ஊரில் இருக்க மக்கள்கிட்ட வந்து தவறாக பேசிகிட்டு இருக்காரு, என்னை வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. நான் அவரை வந்து பார்க்கணும், உடனடியாக அவரை வந்து பார்க்கணும், சந்திக்கணும்னு சொல்கிறாரு. உடனே மன்னன் என்ன பண்ணுறாரு, சுவாமி அவரை போய் சந்திப்பதற்காக பல்லக்கை வந்து ரெடி பண்ணுறாரு. பல்லக்கை தயார்படுத்தி அதில் வந்து சாமியை, அதாவது நம்ம நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து அமர வைத்து முழு ராஜ மரியாதையோடு கூட்டிகிட்டு போகிறாங்க. குமசிங்கிற அந்த கிராமத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. குமசி கிராமத்தில் வந்து திருவிக்கிரம பாரதி என்றும் போல் தன்னோட இஷ்டம தெய்வமான நரசிம்மர் என்ன பண்ணுறாரு, மானசீகமாக பூஜை செய்ய அமர்ந்திருக்காரு. மானசீகமாக பூஜை செய்வதற்காக அவர் எப்பொழுதும் போல அந்த திருவிக்கிரம பாரதி அமைதியான இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. அமைதியான இடத்துல உட்காந்துட்டு கண்களை மூடி நரசிம்மர் வந்து மனசில் நினைக்கிறாரு. ஆனால் நரசிம்மரோட உருவம் வந்து அவருக்கு வந்து கண்ணில் வந்து தெரிய மாட்டேங்குது. அதாவது அந்த மனசில் வந்து அந்த பார்க்க முடியல. இப்போ நம்மளே வந்து கண்ணை மூடி பாபா நினச்சி பார்த்தா பாபா தெரியவார்ல, ஆனால் அவருக்கு வந்து தெரிய மாட்டேங்கிறார். எவ்வளோ முயற்சி முயற்சி பண்ணுறாரு, இவ்வளவு நேரம் மனசுலேயே தான் வந்து எல்லாமே செஞ்சிட்ருக்காரு. எல்லா பூஜைகளும், அபிஷேகமாக இருக்கட்டும், பாத பூஜையாக இருக்கட்டும், இந்த ஆரத்தி காமிக்கிறது, தீபாராதனை எல்லாமே அவர் எல்லா பூஜையும் அப்படி தான். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவரோட உருவம் கூட அவருக்கு வந்து கற்பனையில் கூட அது வரமாட்டேங்குது. அவரும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு, ஆனால் வந்து நரசிம்மரோட அந்த காட்சி அவருக்கு கிடைக்கல. அவர் ரொம்ப வேதனை அடைந்து நரசிம்மர்கிட்ட வந்து பேசுகிறாரு. சுவாமி, ஏன் இன்றைக்கி என்னோட மனதில் வந்து தோன்ற மாட்டீங்க, ஏன் எனக்கு வந்து காட்சி கொடுக்க மாட்டீங்க? இத்தனை நாள் நான் செய்த பூஜையெல்லாம் இன்னையோட வீணாயிடுச்சா? இன்று நான் செய்த பாவம் என்ன? இவ்வளோ நாள் உங்களுக்கு பூஜை செய்திருக்கேன், இன்னையோட எல்லாமே போயிடுச்சா? இன்றைக்கி நான் அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன்? எதனால் இன்றைக்கி எனக்கு வந்து காட்சி கொடுக்க மாட்டீங்க? இனிமேட்டு அவ்வளோதானா? நான் செய்த பூஜைகள் எல்லாம் போயிடுச்சா? நான் எதுவும் பெரிய பாவம் பண்ணிட்டேனா அப்படின்னு வந்து கேட்குறாரு தன்னோட மனசுக்குள்ளேயே. என்கிட்ட வந்து கருணை கட்டுங்க சாமின்னு வேதனையோடு வேண்டுறாரு. அப்பொழுது அவருக்கு ஒரு யதீஸ்வரன் அரச மரியாதைகளுடன் குதிரை யானை பரிவாரங்களுடன் வருவது மனதில் தென்பட்டது. அவரோட மனசுலேயே வந்து தெரியுது, ஒரு யதீஸ்வரன் வந்து அரச மரியாதைகளோடு வந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவரோட மனசில் வந்து தோன்றுறது. உடனே பூஜையிலிருந்து எழுந்து வெளியே வந்து பார்க்கும்போது அவர் மனதில் அந்த ஒருத்தர் வந்து யதீஸ்வரர் ஒரு பெரிய ஒருத்தர் வந்து வராரு மாதிரி மனசில் தோன்றுனுச்சுல, ராஜ மரியாதையோட குதிரை பரிவாரங்களோட வர மாதிரி. அதே மாதிரியே அந்த எந்திரிச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஊர்வலமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து என்னடா நம்ம மனசில் நினச்ச மாதிரி ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் வந்து நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து வந்துட்டுருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த ஊர்வலத்தை அருகில் சென்று சாஷ்டாங்கமாக வணங்கி எழுந்து பார்க்கையில் அங்கே இருக்கிற அத்தனை பேரும் எதிகளாகவே தென்பட்டார்கள். வியப்புடன் அந்த சுவாமி, இவர்களின் நீங்கள் யார் என்று என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள். நான் வணங்கும் நரசிம்மரும் நீங்களும் ஒருவரே என்று தெரியாமல் உங்களை வந்து திட்டிட்டேன். அப்போ தான் தெரிய வருது, எல்லாருமே அந்த தூக்கிட்டு வந்தாங்கள்ல, இந்த பரிவாரம் பல்லக்கு தூக்கிட்டு வந்தவங்க, அங்கே நடந்து வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நரசிம்ம சரஸ்வதி குருவாகவே வந்து காட்சி கொடுக்குறாங்க. இதை பார்த்து அவருக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா எல்லாருமே என்னமோ சினிமாவில் கிராஃபிக்ஸில் காமிப்பாங்கள்ல, எல்லாரும் வந்து ஒரே மாதிரி வந்திருக்காங்க, நரசிம்ம சரஸ்வதியாகவே இருக்காங்க. அந்த ஊர்வலத்தில் வந்த எல்லாருமே நரசிம்ம சரஸ்வதி சுவாமியாகவே இருக்காங்க. இதை பார்த்தா அவருக்கு வந்து ஒன்றும் புரியலை. சுவாமி, இதில் யார் நீங்கள் என்னால் கண்டுபிடிக்க முடியல, உங்களோட சக்தி தெரியாமல் நான் உங்களை வந்து இவ்வளோ நாள் மரியாதை இல்லாமல் பேசிட்டேன், என்னை வந்து மன்னித்து கொள்ளுங்க.
இவ்வளோ நாள் நான் மானசீகமாக பூஜை செய்து கொண்டிருந்த நரசிம்மரே நீங்கள் தான், என்னை வந்து மன்னித்துடுங்க, உங்களோட நிஜமான ரூபத்தை எனக்கு வந்து காமிங்க.
I told you some I called Ashwin.
ஏன்னா எல்லாருமே வந்து அவராகவே வந்து காட்சி கொடுக்குறாங்க.
I called
அப்போ யார் அந்த உண்மையான ஒன்று தெரிஞ்சுக்கணும்ல அதுக்காக. ஆனால் வந்து சுவாமி வந்து எல்லாரோட ரூபத்துலேயும் வந்து இருப்பார்.
Okay.
அதை தான் வந்து அவர் வந்து அவங்க சொல்கிறாங்க. அந்த காட்சியின் மூலமாக தெளிவுபடுத்த இதை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு, சுவாமி நீங்கள் தான் நான் இவ்வளோ நாளாக வணங்கின நரசிம்ம பெருமாளே நீங்கள் தான், தயவு செய்து உண்மையான உங்களோட ரூபத்தை எனக்கு வந்து காமிங்கன்னு வேண்டி கேட்டுக்கிறாரு.
I yesterday only I called that that I told. So I never I called Ashwin. Ashwin told that I will call you.
அப்போ தான் இத்தனை நாள் நான் செய்த பூஜைக்கு பயனாக இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாரு.
I called him, but I answered. Answered. Yes.
இப்படி அவர் மன்றாடுறதை கேட்ட நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் தன்னோட நிஜமான ரூபத்தை வந்து காமிக்கிறாரு. அப்போ தான் அங்கே இருந்த மக்கள் எல்லாரும் அவங்கவுங்களோட உருவத்தை வந்து அதாவது அவங்கவுங்களோட உருவம் வந்து அவரோட கண்ணுக்கு வந்து தெரியுது. யார் வந்து உண்மையான Narasimha Saraswati சுவாமி அப்படிங்கிறதையும் அவர் வந்து பார்க்குறாரு.
Okay.
அப்பொழுது திருவிக்கிரம பாரதி என்ன பண்ணுறாரு, அந்த அரசரும் பரிவாரங்களும் குதிரைகளும் யானைகளும் பல்லக்கில் எல்லாரும் வச்சுக்கிட்டு பல்லக்கில் வந்து அமர்ந்திருக்கிற குருக்கிட்ட வந்து போகிறாரு.
Okay. Okay. Okay.
அங்கே போயிட்டு குருவை பார்த்து, நீங்கள் எங்களை குரு வந்து சொல்கிறாரு, நீங்கள் தான் என்னை வந்து திட்டினீங்க, அதுதான் நான் வந்து உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன், நீங்கள் உங்களை வந்து பார்த்து நீங்கள் யாருன்னு தெரிந்து கொள்ள தான் இங்கே வந்தேன்.
Okay. Okay.
சரி, இப்போ சொல்லுங்கள், எதற்காக என்னை இவ்வளோ நாளாக திட்டிகிட்டு இருந்தீங்க திருவிக்கிரம பாரதி? உங்களோட சந்தேகங்கள்லாம் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்னை பற்றி என்ன கேட்கணுமோ என்கிட்ட நேரடியாகவே நீங்கள் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுவாமிகள் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாரு. குருவின் கேள்விகளை கேட்ட திருவிக்கிரம பாரதிக்கு, சுவாமி என்னை வந்து மன்னிச்சிடுங்க, மூடனாய் மாயையில் உங்களை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. கண்கள் இருந்தும் கதிரவனை காண முடியாமல் இருக்கும் ஆந்தையைப் போல உங்களின் மகிமையை தெரிந்து கொள்ள முடியவில்லை என்னால். என்னை மன்னியுங்கள். விதுரர் வீட்டுக்கு கிருஷ்ணன் நேராக சென்றது போல் என்னிடம் நீங்கள் வந்தீர்கள். எப்படி கிருஷ்ண பரமாத்மா வந்து விதுரரோட வீட்டுக்கு நேரடியாக அவர் வந்து போயிருப்பாரோ? ஏன்னா விதுரருங்கிறவர் ரொம்ப ஏழை, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பரம ஏழை அவர். அப்படி இருக்கிற அவரோட வீட்டுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து நேரடியாக வந்து போனார். அந்த மாதிரி நீங்கள் என்னை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலும் வந்து சொல்கிறாரு, அஞ்ஞானத்தினால் சம்சாரம் என்ற கடலில் மூழ்கியிருக்கும் என்னை ஞானம் என்ற ஓடத்தில் உட்கார வைத்து உங்கள் கிருபை என்ற காற்றினால் இந்த சம்சார கடலின் கரைக்கு சேர்த்து விடுங்கள்.
எவன் ஒருவன் உங்கள் கிருபையை அருளை பெறுகிறானோ அவனின் முன் பாவங்கள், அவனோட முன்ஜென்ம பாவங்கள் எல்லாம் அகன்றுவிடும். எப்படி பாரதத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூப தரிசனத்தை தந்தாரோ அதே போல் இன்று உங்களின் விஸ்வரூப தரிசனம் எனக்கு கிடைத்தது. நீங்கள் கொடுத்தீங்க, காட்சி கொடுத்தீங்க. பக்தவக்ஷலா, உங்கள் மகிமை எண்ணற்றது. உங்கள் தரிசனத்தினால் நான் தன்யனானேன், புண்ணியவானானேன். நீங்கள் தான் நான் உபாசிக்கும் நரசிம்மர். இவ்வளோ நாளாக நான் கும்பிட்டுட்டு இருந்த நரசிம்ம பெருமாளும் நீங்கள் தான், ஸ்ரீ நரசிம்மரும் நீங்கள் தான். இத்தனை நாள் நான் செய்த உபாசனையினால் உங்கள் தரிசனம் எனக்கு கிடைத்தது என்று பலவிதமாக அவரை துதித்து பாடுறாரு. ஸ்ரீ குருவும் அவரின் பக்திக்கு மனமோந்து, திருவிக்கிரமா, உன் பக்திக்கு சந்தோஷம் அடைந்தேன். நீ நரசிம்மரை என்றும் போல் உபாசனை, நீ எப்பொழுதும் போல ஸ்ரீ நரசிம்மரையே பக்தியோட சாமி கும்பிட்டுட்டு வா. அது எங்களை உபாசனை செய்தது போல் நீ உன்னோட கடவுளையே நீ வந்து சாமி கும்பிட்டுட்டே இரு. நீ உன்னோட கடவுளை நீ சாமி கும்பிட்டாலே அது என்ன நீ பக்தியோட கும்பிட்டதுக்கு சமம். அதனால் நீ எப்பொழுதும் போல் என்ன பண்ண, இதுக்கு முன்னாடி நரசிம்மருக்கு நீ எப்படிலாம் மானசீகமாக பூஜை செய்தியோ அதையே நீ செய். நீ உன்னோட பக்தியை வந்து மாற்றிக்காத. அப்படி செய்தாலே நீ எனக்கு பூஜை செய்வதற்கு சமம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. உங்களுக்கு மறுபிறவி கிடையாது. திருவிக்கிரம பாரதிகிட்ட வந்து சொல்கிறாரு, உனக்கு வந்து அடுத்த பிறவி கிடையாது, உனக்கு வந்து மோட்சம்தான். இந்த பிறவியிலேயே நீ வந்து முக்தி அடைவாய் என்று ஆசீர்வதித்து இந்த கிராமத்திலேயே நீ இரு என்று கூறி அரசரிடம் பரிவாரங்களிடமும் எங்களுக்கு அனுஷ்டானத்திற்கு நேரமாகிவிட்டது, நாங்கள் முதலில் சென்று விடுவோம், நீங்கள் பிறகு வாருங்கள் என்று கூறி மனோவேகத்தில் சங்கமத்தை அடைந்து அனுஷ்டானம் முடித்து கந்தர்வபுரத்தை சென்றடைந்தார். சாமி என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து நேரம் ஆகிடுச்சு. அப்போ அந்த மன்னன்ட்ட வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து நேரம் ஆகிடுச்சு, நான் உங்கள் கூட பல்லக்கில் வந்து வர முடியாது, அனுஷ்டானத்திற்கு நான் வந்து போகணும் இப்போ, அதனால் நதி சங்கமத்துக்கு நான் உடனடியாக போகணும், அதனால் உங்கள் கூட என்னால் வர முடியாது, நீங்கள் வாங்க, நான் இப்போ உங்களுக்கு முன்னாடி கிளம்புறேன்னு சொல்லிட்டு மனோவேகத்தில் நதி சங்கமத்தை அடைந்து அனுஷ்டானம் முடித்து கொண்டு கந்தர்வபுரத்தை அடைந்தார். அதாவது மனோவேகத்தில் வந்து போகிறாரு. அதாவது சுவாமி அவர்கள், அதாவது அவங்க இறைவன் தெரியும் எப்படி இருப்பாங்க, மனசில் நினச்சாலே நினச்ச இடத்துக்கு போயிடுவாங்க. இங்கே போகணும்னு அவங்க நினச்சாங்கன்னா அடுத்த நிமிஷமே அங்கே வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி மனோவேகத்தில் மனசில் நினச்ச இடத்துக்கு நினச்ச நேரத்தில் உடனடியாக அங்கே போயிடுறாரு. இங்கேருந்து மறைந்து போயிடுறாரு.
போயிட்டு அனுஷ்டானம்லாம் முடிச்சுட்டு கந்தர்வபுரம் அந்த ஊருக்கு வந்து போய் சென்று அடைஞ்சிடறாரு மடத்துக்கும். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் வந்து பின்னாடி வந்து பொறுமையாக வராங்க. அந்த பரிவாரங்கள், ராஜா, அந்த பல்லக்கு தூக்கிட்டு வந்தவங்க, அந்த மக்கள் எல்லாரும் வந்து அந்த ஊர்வலத்தில் வந்தவங்க எல்லாரும் இவங்க எல்லாம் பின்னாடி வராங்க. இவரும் மனோவேகத்தில் நினச்ச உடனேயே அனுஷ்டானம் முடித்து கொண்டு கந்தர்வபுரத்திற்கு வந்து போயிட்டாரு நம்ம நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள். இதில் எல்லாத்தையும் வந்து நாமதாரகன்ட்ட சித்த முனிவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாமதாரகா, ஸ்ரீ குருவின் மகிமையை பார்த்தாயா? இப்படிப்பட்ட குருவை யாரால் போற்றாமல் இருக்க முடியும்? அப்படியான ஸ்ரீ குருவை சாதாரண மனிதனாக நினைப்பவன் 7 பிறவிகள் நரகத்தை அனுபவிப்பான்.
இந்த குரு சரித்திரம் என்ற தண்ணீர் பந்தல் நமக்கு கிடைத்தது. இதை பருகியவர்கள் துன்பங்கள் நீங்கி சுகமாக வாழ்வார்கள்.
ஸ்ரீ குருவை மும்மூர்த்திகளின் அவதாரம் என வேதங்கள் கூறுகின்றன.
எப்படி? இந்த குரு சரித்திரம் என்ற தண்ணீர் பந்தல் நமக்கு கிடைத்தது.
ஆகையால் ஸ்ரீ குருவின் பாதங்களை சரணடைபவர்கள் இங்கும் மேலுலகத்திலும் இந்த உலகத்திலையும் மேலுலகத்திலையும் எல்லா சுகங்களையும் பெறுவான்.
இதை பருகியவர்கள் துன்பங்கள் நீங்கி சுகமாக வாழ்வார்கள் என்று கூறி சித்தமுனிவர் வந்து இந்த பாகத்தை இதோட நிறைவு செய்கிறாரு. நாமதாரகனா நம்ம 35வது பாகத்தை வந்து கேட்டோம்.
இந்த குரு சரித்திரம் என்ற தண்ணீர் பந்தல் நமக்கு கிடைத்தது.
நாளைக்கு 36வது பாகம் கேட்கலாம்.
இதை பருகியவர்கள் துன்பங்கள் நீங்கி சுகமாக வாழ்வார்கள் என்று சித்தமுனிவர் நாமதாரகன்ட்ட சொல்கிறாரு.
இது வரைக்கும் இந்த பதிவை கேட்டவங்க ஒரு விஷயம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னென்னா, நேத்தியே சொல்லியிருந்தீங்க கதைகள் நல்லாயிருக்கு, நீங்கள் சொல்கிறது புரியுதுன்னு மோட்டிவேட் பண்ணியிருந்தீங்க.
இதோட பாகம் 35 முடிவுக்கு வருது. நாளைக்கு 37வது பாகத்தை கேட்கலாம்.
ஆனால் இன்றைக்கி நான் ட்ரெயினில் போய்கிட்டே தான் இதை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன்.
இந்த பதிவை இவ்வளோ நேரமாக பொறுமையாக கேட்டிருக்க நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள்.
உங்களுக்கு தெளிவாக கேட்டுச்சா? அப்புறம் எப்பொழுது போல் இந்த பாராயணம் வந்து இருந்ததா?
நேற்றையும் வந்து நான் கேட்டிருந்தேன், கதையெல்லாம் தெளிவாக புரியுதான்னு.
அதாவது இத்தனை நாள் கேட்டதுக்கும் இதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு சொல்லுங்கள்.
எல்லாரும் வந்து நல்லா புரியுது அப்படின்னு மோட்டிவேட்டாக சொன்னீங்க.
இங்கே ஓரளவுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்து இல்லாமல் தான் இருக்குது.
ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. முக்கியமாக எல்லாமே நல்லா புரியுது, இதே மாதிரி வந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஏசி கோச்சில் வந்து போய்கிட்டு இருக்கிறதுனால அந்த ட்ரெயின் போகிற அந்த காற்று சவுண்ட்லாம் இல்லாமல் தான் இருக்குது.
எனக்கு ரொம்ப நம்பிக்கையை கொடுத்துச்சு. நானும் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் கொடுக்குற நம்பிக்கையில். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இன்றைக்கி இந்த பதிவு பார்த்திங்கன்னா ட்ரெயினில் போய்கிட்டே தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்கேன். அதனால் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். ஏதாவது இருந்துச்சுன்னா அடுத்த முறை நான் ட்ரெயினில் போகும்போது படிக்காமல் வேறு என்ன பண்ணணுமோ அதை வந்து செய்யறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.